வணக்கம் நண்பர்களே, குரு சீடன் சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். குரு என்பவர் எவ்வாறு சீடனை ஞானத்தை நோக்கி வழிநடத்தி செல்கிறார் என்பதை இந்த குரு சீடன் சேனல் மூலமாக நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு வீடியோலையும் ஓஷோவினுடைய செய்தி மையமாக இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோவின் சொற்பொழிவில் இடம்பெற்ற அழகான செய்தியை தான் நம்ம வீடியோவாக நம்ம பார்க்குறோம். புத்தர் அவருடைய சீடர்களுக்கு அவர்களுடைய சரணாகதியின் அடையாளமாக எதை வலியுறுத்தினார் என்பதையும், ஓஷோ அவருடைய சீடர்களுக்கு எதை சரணாகதியின் அடையாளமாக வலியுறுத்துகிறார் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் இந்த வீடியோனுடைய முக்கியத்துவம். இதை தான் அவர் ஓஷோ சொல்கிறார், இதுவே சரணாகதிக்கு அடையாளம் அப்படின்னு குறிப்பிடுகிறார். அந்த செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த சேனலோடைய தொடர்பு சேனலில் சொல்லிவிட்டு ஓஷோனுடைய வழிகாட்டுதலை நம்ம கேட்போம். Osho messages tamil, தியானம், பக்தி, குரு சீடன் இந்த சேனல் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான சேனல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதற்குண்டான லிங்க் கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்பொழுது ஓஷோனுடைய வழிகாட்டுதலை நம்ம கேட்போம். நான் ஆரஞ்சு நிற உடைகள், கழுத்தை சுற்றி மாலை பற்றி வலியுறுத்துவது போல் புத்தர் தன் துறவிகள் தலையையும் முகத்தையும் மலித்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். அவை சும்மா சாயல்களே, அவற்றை நேரடியான பொருளில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அவைகள் நீங்கள் சரணாகதிக்கு தயார் என்று தெரிவிக்கும் சாயல்கள், அறிகுறிகள். அவற்றுக்கு வேறு எந்த பொருளும் கிடையாது. அதற்கு ஒரே பொருள் என்னவென்றால் அவர்கள் புத்தரோடு போக தயாராக இருக்கிறார்கள் என்பதுதான். நீங்கள் துறவு கொள்கையில் துறவில் தீட்சை எடுக்கும்போது நீங்கள் எனக்கு ஆம் சொல்கிறீர்கள், அவ்வளவே. ஆம் பகவானே, நான் உங்களுடன் வருகிறேன். நீங்கள் ஏதேனும் பைத்தியக்காரத்தனமாக செய்ய சொன்னாலும் நான் அதை செய்ய தயாராக இருக்கிறேன் என்று கூறுகிறீர்கள். இப்பொழுது இது ஏதோ ஒரு பைத்தியக்காரத்தனம், ஆரஞ்சு நிற ஆடை அணிவது. என்ன காரணம்? பிறரால் சிரிப்புக்கு ஆளாகும் கூட்டத்தில் ஒருவராக இருக்க நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள் என்பதன் அடையாளமே இது. மக்கள் முட்டாளாக்கப்பட தயார், நீங்கள் என்னோடு வர தயார், என்ன விலை கொடுத்தாலும் என்னோடு வர தயார். இதுவே சரணாகதிக்கு அடையாளம். ஓஷோவினுடைய வழிகாட்டுதல் எவ்வாறு இருக்குன்றதை பாருங்கள். அவருடைய சீடர்களுக்கு என்னோடு வர தயார் என்று அறிவிக்கக்கூடிய ஒரு குறிப்பு தான் இந்த ஆரஞ்சு நிற ஆடை அணிவது அப்படின்னு ஓஷோ குறிப்பிடுகிறார். ஏனென்றால் ஓஷோனுடைய அண்மையை உணர்வதற்கும் அவருடைய சீடத்தன்மையை பெற்றுக்கொள்வதற்கும் அவருடைய ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கும் அவருடைய சீடராக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்கிறது. அதற்காகத்தான் ஓஷோ ஒரு சில குறிப்புகளை கொடுக்கிறார் அவருடைய சீடர்களுக்கு. இது போன்ற நல்ல செய்திகளுக்காக ஓஷோவினுடைய தொடர்பில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.